வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. இன்றைக்கி எதை பற்றி சொல்ல போகிறேன்னாங்க, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி நிறைய அங்காள பரமேஸ்வரி கோயில்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். என்னென்னாங்க, அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு பெண்ணை மடியில் கடத்தி வயிற்றை கிழிக்கிற மாதிரியான சிலைகள் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். எதுக்காக இவ்வளோ கொடூரமாக கிழிக்கிறாங்க இந்த அம்மா, ஐயோ இது பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது, இந்த மாதிரி செய்யலாமா? அதுவும் ஒரு கர்ப்பிணி பெண் வயிற்றை இப்படி கிழிக்கிறாங்களே, அது அப்படி பார்க்கும்போதே பரிதாபமாக இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது என்னன்னாங்க, வல்லாள கண்டன் அப்படின்ற ஒரு அரக்கன், அவன் என்ன பண்ணுறான், மாயக்கட்டு மந்திரக்கட்டு அந்த மாதிரி பயங்கர கட்டுகளோடு நிறைந்த ஒரு அரண்மனையை கட்டி ஒரு ஈக்காக்கா கூட உள்ளே நுழைய முடியாது அந்த மாதிரியான ஒரு அரண்மனையை உருவாக்கி அவன் வந்து ஆட்சி புரிஞ்சு வரும்பொழுது அவனுக்கு வந்து குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னா என்ன கேட்டிருக்கணும், கடவுள்கிட்ட வரம் கேட்குறான், தவம் இருந்து வரம் கேட்குறான். அப்போ என்ன மாதிரியான வரத்தை அவன் கேட்டிருக்கணும்னா, இறைவா எனக்கு ஒரு குழந்தை வரம் தா, என்னுடைய வாரிசு அடுத்த என்னுடைய வாரிசை வந்து கொடுத்த இறைவா அப்படின்னு தான் அவர் கேட்டிருக்கணும். அவர் என்ன மாதிரி கேட்டார்னாங்க, அவர் ரொம்ப ஆணவம் அதிகமாகி அந்த சிவனே என்னுடைய மனைவி நிசாசினி வயிற்றுல குழந்தையாக அவதரிக்கணும், இந்த கடவுளே என் பொண்டாட்டி வயிற்றுல தாங்க வந்து பிறக்கணும், அவர் வந்து எனக்கு பிள்ளையா பிறக்கணும் அப்படின்ற மாதிரியான வரத்தை அவர் கேட்கும்பொழுது சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அப்படியே ஆகட்டும்ன்ற மாதிரி ஒரு கனி கொடுத்துட்டு போயிடுறாரு. நீங்கள் நிசாசினி அவரோட மனைவி கிட்ட கொடுங்க, அவங்க சாப்பிட்ட உடனே இந்த கரு தரிக்கும் அப்படின்ற மாதிரி. அவங்க சாப்பிட்ட உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, குழந்தையா அந்த அம்மா வயிற்றுல போய் அவதரிச்சிடுறாரு. இங்கே என்ன நடக்குது கைலாசத்துலன்னா, கைலாயத்தில் சிவபெருமானோட உடல் வந்து சிதைந்து உருகுலைந்து கொஞ்சம் மிடல் மெலிந்து ஒரு மாதிரி ஆகிறார் அவர் சிவபெருமான். இது அம்மா பார்க்குறாங்க, பார்வதி பார்க்கும்பொழுது எதுக்காக இப்படி ஆகிறாரு அப்படின்றத பெருமாள்கிட்ட அவங்க கேட்கும்பொழுது, இந்த மாதிரி உன்னுடைய கணவன் வந்து வல்லாளகண்டன் மனைவி நிசாசினி வயிற்றுல குழந்தையாக இருக்கார், அவதரிச்சிருக்காரு. அந்த குழந்தை வளர வளர சிவனோட உருவம் இந்த மாதிரியாக ஆகும், அந்த குழந்தை பிறக்கக்கூடாது, குழந்தைய அவதரித்து அவர் பிறந்துட்டார்னா இந்த வையம் தாங்காது, உலகமே அழிந்து போகும்ன்ற மாதிரியான இதுவை சொல்கிறார் பெருமாள். அப்போ என்ன பண்ணுறாங்க அம்மா, என்ன மாய குரத்தி உருவமிட்டு, அதாவது வயதான தோற்றத்தில் அந்த வல்லாளகண்டன் கோட்டைக்கு போகிறாங்கன்றாங்க, இல்லை ஈயா உருமாறி போனாங்கன்னு சொல்கிறாங்க. போய் அந்த அம்மா என்ன பண்ணுதுனாங்க, வல்லாளகண்டனையும் சம்ஹாரம் பண்ணுது. அவங்க மனைவியோட நிசாசினியை குடல் கிழித்து குழந்தைய அந்த குழந்தை பிறக்க விடாமல் குறப்பிரசவத்தில் வெளியே கொண்டு எடுத்துகிட்டு வந்துடுதுங்க. அந்த அம்மா சிவனை காப்பாற்றி கொண்டு வந்துடுறாங்க. இதே மாதிரி தான் மலையனூரில் கூட சிவபெருமானுக்கு சாப விமோச்சனம் கொடுக்கறது என்னமோ அங்காள பரமேஸ்வரி தான். அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவங்க கணவரை காப்பாற்றுறாங்க அவங்க. இதுதாங்க அந்த கதை.